வணக்கம். இது இரவில் கேட்க இனிய தமிழ் கதைகள் பகுதி. இந்த பகுதியில் நம்ம கேட்க போகிற கதை பட்டத்து ராணி. ஒரு ஊரில் ஒரு அரசர் இருந்தார். அந்த அரசருக்கு மூன்று இளவரசர்கள் இருந்தாங்க. அந்த மூன்று இளவரசர்களும் வாலிபர்களாக மாறிட்டாங்க. அரசருக்கும் வயசாகி போச்சு. அந்த வாலிபர் இளவரசர்கள் எல்லாரும் போர்க்கலைகள்ல இருந்து வில் வித்தை, வாள் வித்தைன்னு எல்லா கலைகளையும் தேர்ச்சி பெற்று விளங்குனாங்க. மூன்றாவது இளவரசர்களுக்கு இது ஒரு குறை இருந்தது. அந்த மூன்றாவது இளவரசருக்கான குறை என்னன்னா, அவரால் குறி பார்த்து அம்பு எய்த முடியாது. அவர் எப்பவுமே ஒரு இடத்துல குறி வச்சா அம்பு வேற ஒரு இடத்துல தான் போய் விழும். சிறு வயதுல இருந்தே அவருக்கு வந்து பார்வை குறைபாடு, அவரோட கவன சிதறல்னு எல்லாத்துக்கும் வந்து வழிமுறைகளாக பின்பற்றி அவருக்கான நிறைய ப்ராக்டிஸும் கொடுத்து கூட அவரால் அந்த சரியான குறிப்பார்க்கும் திறமை அவருக்கு வரவே இல்லை. இதை அவன் அந்த மூன்றாவது இளவரசர் ஒரு பெரிய குறையாவே நினச்சிட்டே இருக்காரு. அதை நினச்சி பல நாள் வருத்தப்பட்டிருக்காரு. அவர் ஒரு குறையா நினைச்சாலும் அடுத்தவங்க இதை ஈஸியாக கடந்து போயிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் அடுத்த நாட்டில இருந்து ஒரு அரசர் வந்து இந்த நாட்டு அரசருக்கு ஓலை அனுப்புறாரு. அவர்கள் அவரோட மூன்று மகள்களுக்கும் மூன்று இளவரசிகளுக்கும் திருமணத்துக்காக ஒரு உற்சவம் நடத்துறதாகவும் போட்டிகள் நடைபெறும்னு சொல்றார். இளவரசர்களுக்கும் வாலிப வயசாயிடுச்சு, அரசருக்கும் வயசாயிடுச்சு. அடுத்த இளவரசர் தான் அடுத்த ஒரு இளவரசர் தான் அரசரா மாறணும். இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு அரசரும் அரசியும் அந்த வைபவத்துக்கு போகலான்னு முடிவு பண்றாங்க. மூன்று இளவரசரையும் கூட்டு பக்கத்து நாட்டுல இருக்க நடக்கிற அந்த வைபவத்துக்கு போறாங்க. அங்க நிறைய போட்டிகள் நடக்குது. கடைசியா ஒரு போட்டி நடக்குது. அது என்ன போட்டி அப்படின்னா அம்பு எய்யும் போட்டி. அதாவது ஒரு அரசு வில் இளவரசர்களுக்கு கொடுக்கப்படும், அவங்களுக்கான அம்புகள் கொடுக்கப்படும். அந்த அம்புகள்ல ஒரு மாலை இருக்கும். அவங்க குறிப்பார்த்து அவங்களுக்கு பிடிச்ச இளவரசி மேல அந்த அம்பு எய்யணும். அந்த மாலை அந்த இளவரசி கழுத்துல போய் விழும். எந்த இளவரசர் கரெக்டா மாலை போடுறாரோ அவருக்கு அந்த இளவரசி சொந்தம். இப்படி ஒரு போட்டியை வைக்கிறாங்க. முதல் இரண்டு இளவரசர்களும் அவங்க அவங்களுக்கு பிடிச்ச இளவரசி மேல மாலைகள் போடுறாங்க. மூன்றாவது இளவரசர் வராரு. ஆல்ரெடி மூன்றாவது இளவரசருக்கு குறி பார்த்து அம்பு எய்ய தெரியாது. இந்த முறை வந்து ஒரு நமக்கு பிடிச்ச இளவரசி மேல அம்பு எய்வோன்னு சொல்லி அவர் ஒரு குறியில அம்பு எய்ய அது பக்கத்துல இருந்த ஒரு தோழி பெண் கழுத்துல போய் மாலையா விழுது. இதை பார்த்த எல்லாரும் வந்து ஒரு நிமிஷம் வந்து குழப்பத்துல இருக்காங்க. என்ன சொல்றதுன்னே தெரியல. ஆனா திருமண வைபவ கோட்பாடு படி, அதாவது அந்த போட்டியோட நிர்பந்தத்தின்படி அவரு மாலையிட்ட பெண்ணை தான் மணமகளா ஏத்துக்கணும். வேற வழி இல்லாம அந்த பொண்ணை அழைச்சிக்கிட்டு இளவரசர்கள் ஊருக்கு வராங்க. ஏன்னா பெண்ணை வந்து வைபவத்திலிருந்து தேர்ந்தெடுத்து இளவரசர்கள் ஊர்ல கூட்டிட்டு வந்து திருமணம் பண்றது தான் அவங்க அரச வழக்கம். இப்படி ஊருக்கு இளவரசிகளை கூட்டிட்டு வராங்க. அந்த தோழி பெண்ணையும் கூட்டிட்டு வராங்க. மூன்றாவது இளவரசர் அந்த பொண்ணை நிமிர்ந்து கூட பார்க்கல.
எல்லா திருமணம் கோலாகலமாக நடைபெறுது. அரசருக்கும் அரசிக்கும் அந்த பெண் மேலே ஒரு சின்ன வருத்தம் இருக்குது. இந்த திருமணம் நடந்து முடிஞ்ச உடனே ராஜகுருக்கள் வந்து அந்த அரச வம்சத்தோட கோட்பாடு படி ராஜகுருக்கள் அஞ்சு பேரு தான் சில போட்டிகளை வைப்பாங்க. அந்த போட்டிகளில் ஜெயிக்கிற இளவரசர் தான் அடுத்த அரசராக நியமனம் பண்ணுவாங்க. ஏன்னா மூன்று இளவரசர்கள் நடுவுலையும் போட்டி மனப்பான்மை வரும். இதனால பெரிய குடும்பத்துல பிளவு, நாட்டுல பிளவு ஏற்படும் சொல்லி இதை தான் ஒரு வழக்கமா அந்த அரச குடும்பத்துல செஞ்சிட்டே வராங்க. இப்ப அந்த ஐந்து குருமார்களும் இந்த மூன்று இளவரசர்களுக்கும் புதுசா வந்த அவங்க இளவரசிக்கும் மனைவிகளுக்கும் போட்டிகள் வைக்கிறாங்க. அதுல முதல் போட்டி வந்து ஒரு ராஜ விருந்த சமைச்சி ஒரு அரசருக்கும் அரசிக்கும் பரிமாறணும். ராஜ விருந்துன்றது நம்ம நினைக்கிற மாதிரி இருக்காது, அறுசுவை விருந்து. அதுல எதை முதல்ல பரிமாறணும், எந்த பொருளை கடைசியா பரிமாறணும்னு நிறைய வ நிறைய வழிமுறைகள் இருக்கு. முதல் இளவரசிக்கு சமைக்க தெரியும், பரிமாற தெரியாது. இரண்டாவது இளவரசிக்கு சமைக்கவும் தெரியாது, பரிமாறவும் தெரியாது. ஆனா மூன்றாவது இளவரசியான கார்குழலி அறுசுவைய சுவையாவும் சமைப்பாங்க, முறையாவும் பரிமாறுவாங்க. இந்த போட்டியில அந்த மூன்றாவது மருமகள் கார்குழலி தான் வின் பண்ணுவாங்க. இளவரசர் மூன்றாவது இளவரசர் அப்பதான் கார்குழலியை திரும்பி அவங்களோட முகத்தை பார்ப்பாரு. அவங்க முகத்துல ஒரு ஒளி தெரியும், அவங்களோட பார்வையில ஒரு நேர்மையும் வீரமும் தெரியும். அடுத்த போட்டிக்கு நியமனம் செய்யப்படும். இரண்டாவது போட்டி ஒரு வழக்க விசாரிக்கணும். முதல் இளவரசனும் இளவரசியும் அந்த வழக்கை வந்து விசாரிக்க நீதிமன்றத்துல உட்காருவாங்க. அந்த வழக்கு என்னன்னா, ஒரு விவசாயி வந்து கையூட்டு கொடுத்த வழக்கு. கையூட்டுனா ஒரு விவசாயி வந்து ஒரு பொது கிணத்துல இருந்து நீர்ப்பாசன வசதியை தன்னோட நிலத்துக்கு எடுத்துட்டு போறதுக்காக நீர்வளத்துறை அமைச்சருக்கு லஞ்சம் கொடுத்த வழக்கு. கையூட்டுனா லஞ்சம்னு அர்த்தம். இந்த வழக்குல முதல் இளவரசனும் இளவரசியும் அரசாங்கத்துக்கும் அமைச்சருக்கும் சார்பாக தான் பேசுவாங்க. இரண்டாவது இளவரசரும் இளவரசியுமே அமைச்சருக்கும் அரசாங்கத்துக்கும் சார்பாக தான் பேசுவாங்க. இப்ப மூன்றாவது இளவரசருக்கும் கார்குழலிக்கும் அந்த வழக்கு வரும். கார்குழலி வந்து தன்னோட ஊர்ல இருந்து வந்த சிப்பாய் ஒருத்தரை ஆல்ரெடி இந்த வழக்கை பத்தி விசாரிக்க ஊருக்குள்ள அனுப்பியிருப்பாங்க. முதல் இளவரசி இந்த வழக்கை எடுத்து நடத்தும் போதே கார்குழலி சிப்பாயை வர வச்சு இதனோட உண்மை தன்மை அவங்களுக்கு தெரியணுன்றதுக்காக விசாரிக்க ஒரு சிப்பாயை ஊருக்குள்ள அனுப்பி வச்சிருப்பாங்க. இப்ப கார்குழலியோட நேரம். மூன்றாவது இளவரசர் ரொம்ப அமைதியா உட்கார்ந்திருப்பாரு. அவரோட பாணியில அந்த வழக்கை விசாரிப்பாரு. இப்ப இளவரசியோட டைம் வரும். அப்ப கார்குழலி விசாரிப்பாங்க. விசாரிக்கும் போது முதல்ல அந்த விவசாயியை கூப்பிட்டு, உங்களுக்கு கையூட்டு கொடுக்கணும்னு ஏன் தோணுச்சுன்னு கேட்பாங்க. இது வரைக்கும் அவர்கிட்ட கேட்காத ஒரு கேள்வியா இருக்கும். உடனே அந்த ஏழை விவசாயி சொல்வாரு, எங்களை மாதிரி பக்கத்து நிலத்தோட கிணறும் வத்தி போச்சு. பக்கத்துல ஒரு விவசாய நிலம் இருந்தது, அவரோட கிணறும் வத்தி போச்சு. அவரு கிணறு வத்துனதுனால நீர்ப்பாசனத்துக்காக நீர்வளத்துறை அமைச்சருக்கு முந்நூறு தங்க காசுகளும் அவரோட மனைவிக்கு முத்து மாலையும் கொடுத்தாரு. உடனே இருபத்தி நான்கு மணி நேர சேவையா அவருக்கு ஒரு நீர்ப்பாசன கால்வாய் வெட்டி வழங்கப்பட்டது. ஆனா நான் ரொம்ப ஏழை, என்னோட நிலத்துல கிணறு வத்தி போச்சு. இப்ப நான் வந்து விதை விதைச்சிட்டேன். இப்போ நான் ஒரு உயிர் கிடையாது, நான் மூவாயிரம் நாலாயிரம் உயிரை காப்பாத்தி ஆகணும். அதனால என்னோட வீட்டை அடமானம் வச்சு என்னால முடிஞ்ச ஒரு நூறு பொற்காசுகளை எடுத்துட்டு நான் போய் நீர்வளத்துறை அமைச்சரை பார்த்தேன். இதை கொடுத்து என்னோட பிரச்சனையை சொல்லி வாய்க்காலுக்காக கேட்டேன். அவர் வந்து தன்னோட மனைவிக்கு ஒரு காசு மாலை வேணும்னு என்னை வற்புறுத்தினாரு. எனக்கு அழுகையும் கோபமும் ரொம்ப பொங்கி வந்துருச்சு. ஏன்னா நான் இருக்கிற வீட்டையும் விற்று தான் இந்த பணத்தையே நான் வந்து ரெடி பண்ணேன், இந்த தங்க நாணயங்களையே நான் ரெடி பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். நான் கோபத்தில் அவரை சபிக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் சபிச்சதுனால அவரு கோவப்பட்டு என் மேலே இப்படி ஒரு பொய் வழக்கை போட்டு இங்கே கொண்டு வந்து நிறுத்திட்டாரு. என்னால் எந்த இடத்துலையுமே வா வாயை திறக்கவே எனக்கு பயமாக இருக்குது. அதிகாரிகள் அதிகாரத்தில் இருக்கிறவங்க என்ன வேணா பண்ணுவாங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு தான் நான் மௌனமாகவே இருந்தேன்னு சொல்றார். அதுக்குள்ள கார்குழலி ஊருக்குள்ள விசாரிக்க அமைச்ச சிப்பாயும் வந்துட்டாரு. விசாரிச்சுட்டு வந்த சிப்பாய் நடந்ததை எல்லாம் கார்குழலிக்கு முன்னாடியும் அந்த அரசவை முன்னாடியும் தெளிவா சொன்னாரு. அந்த விவசாயி சொன்னது எல்லாமே உண்மைதான். அந்த நீர்வளத்துறை அமைச்சர் வந்து தனக்கு தேவையானவங்களுக்கு மட்டும் பொது கிணறுல இருந்து ஒரு நீர் பாசன வாய்க்காலை வெட்டி கொடுக்கறாரு. இதை தெரிஞ்ச அரசரும் அரசிக்கும் வந்து ஒரு தெளிவு ஏற்பட்டுச்சு. இந்த பொண்ணு ரொம்ப நேர்மையான பொண்ணு, தீர்க்கமா யோசிக்கிற பொண்ணுன்னு ஒரு முடிவுக்கு வந்தாங்க அரசரும் அரசியும். அது வரைக்கும் அந்த பொண்ணை ஒரு தோழி பெண் நினைச்சு ஏறெடுத்து பார்க்காத அரசரும் அரசியும் இந்த வாட்டி அன்போட பார்த்தாங்க. மூன்றாவது இளவரசரும் அந்த பொண்ணை மெது மெதுவா ஏத்துக்க தொடங்கினாரு. மூன்றாவது போட்டி நடைபெற தொடங்குச்சு. மூன்றாவது போட்டி நடக்க தொடங்குச்சு. மூன்றாவது போட்டி என்னன்னா, இளவரசர்கள் எல்லாரும் ஒரு ஒரு பெரிய மைதானத்துல இருக்க தூண்ல கட்டி போடப்பட்டிருப்பாங்க. சிங்கம் வந்து கூண்டுக்குள்ள இருக்கும். இளவரசிகள் அந்த சிங்கம் கூண்டுல இருந்து திறந்த உடனே அது கண்டிப்பா இளவரசரை தாக்க வரும். இளவரசரை பாதுகாக்கணும். அதே நேரத்துல அந்த சிங்கத்தையும் நம்ம வந்து கட்டுப்படுத்தணும். ஏன் இளவரசிகளுக்கு இப்படி ஒரு வீர வீர போட்டி நடத்துனாங்க அப்படின்னா, எந்த எல் எப்பவுமே வந்து இளவரசரோ அரசரோ போர்ல தோத்தப்புறம் ராணியோ இளவரசியோ தான் படைக்கு வந்து தலைமை தாங்க முடியும். அதனால அவங்களுக்கு வீரம் அவசியம்ன்றதுக்காக இப்படி ஒரு போட்டி நடைபெறும். முதல் இளவரசி முதல் இளவரசரும் இளவரசியும் சில காயங்களோட போட்டியில போட்டியை பங்கு எடுத்துப்பாங்க. இரண்டாவது இளவரசரும் இளவரசியும் கொஞ்சம் அதிகமான காயத்தோட போட்டியில கலந்து அங்கிருந்து மைதானத்திலேருந்து வெளியே வந்துருவாங்க. மூன்றாவது இளவரசர் கட்டப்படுவாரு. மூன்றாவது இளவரசருக்கு ரொம்ப பயம். அவர் இப்பவும் அந்த பெண்ணை ஒரு தோழி பெண் தான் நினைச்சிட்டு இருக்காரு. இந்த இளவரசிகளுக்காவது போர்க்கலைகள் வீரக்கலைகள் கற்று தந்திருக்கப்படும். இந்த தோழி பெண் எதை கத்துட்டு வந்திருப்பாங்க, கண்டிப்பா நம்ம சிங்கத்து கையில அடிபட்டு சாக போறோம்னு நினைச்சிருப்பாரு இளவரசர். ஆனா அதுக்கு தய நேர்மாறா நடக்கும். மைதானத்துல மூன்றாவது இளவரசர் கட்டப்பட்டிருப்பாரு. சிங்கம் வந்து வெளியே வரும். அந்த நேரத்துல கார்குழலி பாஞ்சு வந்து அவங்க கையில இருந்த வேல் கொம்பால சிங்கத்தோட நடு நெத்தியில கரெக்டா குறிப்பாத்து ஒரு அடி அடிப்பாங்க. சிங்கம் வலியில துடி துடிச்சு மயங்கி விழுந்துரும். இளவரசரை கன நேரத்துல காப்பாத்தி இளவரசர் உடம்புல ஒரு கீறல் கூட இல்லாம அந்த மைதானத்தை விட்டு கூட்டிட்டு வந்துருவாங்க. இதை பார்த்த ராஜகுருக்கள் தங்களையும் அறியாம எழுந்து நின்னு கை தட்டுவாங்க. அரசரும் அரசியும் அப்பதான் கார்குழலியை கூப்பிட்டு கார்குழலியை பத்தி உண்மையான விவரங்களை விசாரிப்பாங்க. விசாரிக்கும் போதுதான் தெரியும் கார்குழலி யாருன்னு. அந்த பக்கத்து நாட்டு அரசர் வந்து ஒரு ரகசிய படையை வந்து தன்னோட நாட்டை காப்பாத்துறதுக்காக வச்சிருப்பாரு. எல்லா கலைகளையும் கலைகளிலும் தேர்ந்தவங்க தான் அந்த படையில இருக்க முடியும். அந்த படைக்கு தலைமை தாங்கின படை தளபதியோட மகள் தான் கார்குழலி. படை தளபதிக்கு, அந்த ரகசிய படை தளபதிக்கு தனக்கு ஒரு மகன் பிறந்தா தன் தன்னோட கலைகள் எல்லாத்தையும் தன் மகனுக்கும் கற்றுக் கொடுக்கணுன்ற ஒரு ஆசை இருக்கும். ஆனா பிறந்தது மகள் கார்குழலி. அதனால மொத்த கலையையும் பாகுபாடு பார்க்காம கார்குழலிக்கு கற்றுக் கொடுத்திருப்பாரு. ரகசிய படை தளபதின்றதுனால அரசர் வந்து இந்த பெண்ணை அர அரண்மனையிலேயே தன்னோட மகள் மாதிரியே வச்சு வளர்த்துட்டு வருவாரு. தன்னோட அப்பா ஊர்ல வந்து மாறு வேஷத்துலயும் எல்லையில காவல் காக்கிற ஒரு பெரிய தளபதியாகவும் இருக்கிறத அப்பதான் அந்த பெண் வந்து அந்த அரசருக்கும் அரசிக்கும் சொல்லுவா. உடனே அரசி சொல்லுவாங்க, சின்ன வயசுல இருந்து எனக்கு ஒரு சின்ன குறை மனசுல எப்பவுமே இருக்கும். இவனுக்கு மட்டும் வந்து தெளிவா வந்து குறிப்பாத்து அம்பு எய்ய தெரியாது. இதை நினைச்சு நான் பல நாள் வந்து ரொம்ப வேதனைப்பட்டிருக்கேன். ஏன்னா அம்பு எய்தல்ன்றது ஒரு இளவரசனுக்கு, அடுத்து அரசனாக போற ஒரு மனுஷனுக்கு தன்னோட நாட்டை காப்பாத்துறதுக்கான ஒரு பெரிய திறமை அது. போர் களத்துல அம்பு எய்தல் ரொம்ப அவசியமான ஒரு கலை. ஆனா என் பையனுக்கு அது சரியா வரமாட்டேங்குதுன்னு நினைச்சு வருத்தப்பட்டிருக்கேன். ஆனா இப்ப நான் முதல் முறையா சந்தோஷப்படுறேன். ஏன்னா அவன் மட்டும் அன்னைக்கு சரியா அம்பு எய்தி இருந்தான்னா அவனுக்கு இப்படி ஒரு இப்படிப்பட்ட ஒரு வீரமான தெளிவான நேர்மையான அழகான மனைவி கிடைச்சிருக்க மாட்டாங்கன்னு சொல்லி ராணி வந்து கார்குழலியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கார்குழலிக்கும் ரொம்ப சந்தோஷம். மறுநாளே பட்டாபிஷேகம் நடைபெறுது. மூன்றாவது இளவரசனுக்கும் கார்குழலிக்கும் அரச பதவியும் அரசி பதவியும் வழங்கப்படுகிறது. மற்ற ரெண்டு இளவரசரும் இளவரசியும் இதை பார்த்து பொறாமை இருந்தாலும் அவங்க கார்குழலியோட திறமையை கண்கூடா பார்த்ததுனால அவளுக்கு இந்த பதவி வந்து உகந்த பதவிதான்றதை ஏத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இவ ரகசிய படை தளபதியோட மகள்ன்றதை தனக்கு கூட அப்பா சொல்லாம இருந்துட்டாரேன்னு சொல்லி ரெண்டு இளவரசியும் வருத்தப்படுறாங்க. இவளை நிறைய நாள் நான் தோழி பெண்ணாதான் நடத்தியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க ரெண்டு பேரும். ஒரு சில நேரம் நம்ம கிட்ட சில மாற்ற முடியாத குறைகள் இருக்கும். அந்த மாற்ற முடியாத குறைகள் இல்லை, அது நம்மளோட சுபாவமாகவே இருக்கும். நம்மளால அதை மாற்றவே முடியாதுன்னு நமக்கு தோணும். அதான் அதை நினச்சி நம்ம வருத்தப்படுவோம். நான் கருப்பாக இருக்கேன், நான் குள்ளமாக இருக்கேன், நான் வந்து உயரமாக இருக்கேன், நான் குண்டாக இருக்கேன், ஏதோ ஒரு விஷயத்த குறையா மற்றவங்க சொல்கிறத பார்த்து நாமளும் குறையா நினச்சி அதை நினச்சி ரொம்ப வருத்தப்படுவோம். அப்படி நினைக்காதீங்க. ஒரு சில நேரம் ஒரு சில அதிர்ஷ்டங்களை கொடுக்கறதுக்காகவா அந்த விஷயத்தை நமக்கு கடவுள் கொடுத்துருப்பாரு. நம்ம நிலை எதையோ அதை அப்படியே ஏற்றுக்க பழகுங்க. அது என்னவா இருந்தாலும் சரி, மனசு சந்தோஷமா நான் இப்படித்தான், எனக்கு இதுதான் வரும், அது வராது அப்படின்றத முழு மனசோட ஏற்றுக்க பழகுங்க. அந்த இளவரசர் மட்டும் கரெக்டாக குறிப்பார்த்து அம்பு அடிச்சிருந்தாருன்னா அவருக்கும் ஒரு இளவரசி தான் கிடச்சிருப்பாங்க. ஆனால் அவங்களும் மற்ற இளவரசிகள் மாதிரி தான் இருந்திருப்பாங்க. ஆனால் கார்குழலி மாதிரி ஒரு வீரம் மிக்க ஒரு திறமை மிக்க ராணி அவருக்கு கிடைக்குதுன்னா அதுக்கான காரணம் அவரோட அம்பு எய்ய முடியாத குறை தானே. அதனால நம்மளை நாம மொத்தமாக முழுசா முழு மனசோட ஏற்றுக்க பழகணும். இப்போ எல்லாத்தையும் மறந்துட்டு நிம்மதியாக தூங்க போங்க. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நன்றி.